ஓம் ஜெய் ஸ்ரீரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்திஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இந்த அக்டோபர் 17 வெள்ளிக்கிழமை குண்டக்க மண்டக்க ஒரு தத்துவம் என்ற தலைப்பில் இன்று நாம் தியானிக்க இருக்கிறோம். எல்லாமே தத்துவம்தான். புரிந்து கொள்வது நம் கையில்தான் உள்ளது. பார்ப்பவன் தத்துவ ரீதியாக இருந்தால், தத்துவவாதியாக இருந்தால் அவனுக்கு எல்லாமே தத்துவமாகத்தான் தெரியும். பார்ப்பவனின் பார்வையை பொறுத்தே பார்க்கப்படும் பொருளின் உண்மை உள்ளது. தத்துவம் என்பது தத் பிளஸ் துவம் தத்துவம். தத் என்பது அது எனப்படும் பிரம்மம், சிவம். துவம் எனப்படுவது பார்ப்பவனாகிய நீ. பார்ப்பவன் நான், பார்க்கப்படுவது உலகமாகிய நீ. பார்ப்பவனாகிய நான் எந்த கண்ணோட்டத்தோடு எந்த மனநிலையோடு இந்த உலகத்தை பார்க்கிறேனோ அது அவ்வாறே அவனுக்கு தோன்றும். பார்ப்பதற்கு வடமொழியில் திருஷ்டி என்று சொல்லுவார்கள். ஒருவனுடைய பார்வை கிட்ட பார்வையாகவோ சுயநலப் பார்வை அல்லது தூரப்பார்வையாகவோ பொதுநலமாகவோ இல்லாமல் இருந்தால் பார்க்கப்படும் பொருளின் தன்மை உள்ளது உள்ளவாறே புலப்படும். இதுதான் ஒரு தத்துவத்தை புரிந்து கொள்ளுதலின் முழு அர்த்தமாகும். இதை பார்ப்பவனின் பார்வை ஆங்கிலத்தில் அப்ஜெக்டிவ் விஷன் என்று சொல்வார்கள். பார்ப்பவனின் பார்வையில் எந்த நோக்கமும் கருத்தும் இல்லாமல் இருக்குமானால் பார்க்கப்படும் பொருள் தன் முழு தன்மை அவனுக்கு வெளிப்படுத்தும். பார்ப்பவன் எந்த திரிபும் இல்லாமல் ஒரு தூய பரிசுத்தமான கண்ணாடி போல் இருந்தால் அவன் பார்க்கப்படும் பொருள் அவ்வாறே அவன் மனக்கண்ணாடியில் பிரதிபலிக்கும். பார்ப்பவனாகிய தான் உலகத்தில் உண்மையை காண வேண்டுமென்றால் முதலில் அவன் தன்னை ஒரு பரிசுத்த கண்ணாடி போல் மாற்றி அமைத்து கொள்ள வேண்டும். தத்துவமசி என்று வேதங்கள் உபதேசிக்கின்றன. அது நீ என்பது இந்த மகா வாக்கியத்தின் பொருளாகும். அது என்பது வேதம் சுட்டும் அழியாத மாறாத தோன்றி மறையாத பிரம்மம் என்ற சத்வஸ்துவாகும். பார்ப்பவனாகிய நீ அது எனப்படும் பிரம்மம் ஆகும். பார்ப்பவன் பிரம்மஸ்வரூபம். கடவுள் எனப்படும் வஸ்து பிரம்மம் ஆகாயம் போன்று பறந்து விரிந்த மேகங்களற்று உள்ள ஒரு ஸ்பேஸ், வெறுமை. பார்ப்பவன் எந்த குணக்குறிகளுமற்று எந்த கருத்துமற்று இருந்தால் அதுவே பிரம்ம நிலை. அதுவே பரிசுத்தமான ஒரு கண்ணாடி போன்ற மனம் உள்ள ஒரு தோற்றம். வேதங்களும் நம் முன்னோர்களும் நிர்குண பிரம்ம நிலையில் உள்ள இறைவனை சாதாரண மக்களும் அனுபவித்து மகிழ வேண்டும் என்பதற்காக பல நாமங்களாக ரூபங்களாக வடிவமைத்து அருளினார்கள். இந்த நாம ரூபங்களும் வேதங்கள் போற்றும் பிரம்மமும் சைவர்கள் போற்றும் சிவமே வேறல்ல. வெவ்வேறு வடிவங்களில் நாமங்களில் வழிபடுவது தவறில்லை. இதில் எங்கே பிரச்சனை எழுகிறது என்றால், பார்ப்பவனாகிய தான் ஒரு தோஷத்தோடு, ஒரு சுயநல பொதுநல நோக்கத்தோடு பார்க்கும்போது பார்க்கப்படும் பொருளும் அந்த தோஷத்தில்தான் காணப்படும். பார்ப்பவனுடைய மனம் இறை வழிபாடு, தியானம், யோகத்தின் மூலமோ தூய்மை அடைந்தால் அவன் பார்க்கும் உலகமும் தூய்மை பெறும். உலகத்தின் தூய்மை இங்கு முதன்மை அல்ல, பார்ப்பவனின் தூய்மை முதன்மை பொருளாகும். ஒரு திரைப்படத்தில் குண்டக்க மண்டக்க என்ற ஒரு ஹாஸ்யம் வரும். அதில் ஒரு நடிகர் அந்த ஹாஸ்ய நடிகரை பார்த்து குண்டக்க மண்டக்க என்றால் என்ன என்று கேட்பார். அதற்கு அவர் குண்டக்க என்றால் குண்டக்க, மண்டக்க என்றால் மண்டக்க என்று சொல்லுவார். அது ஒரு பெரிய தத்துவமாக நமக்கு படுகிறது. அது என்றால் அதுதான், இது என்றால் இது இதுதான். ஏன் ஒருவர் அதை இதாக பாவிக்க வேண்டும் அல்லது இதை அதாக பாவிக்க வேண்டும்? கையை காலாகவும் காலை கையாகவும் ஏன் மாற்றி பார்க்க வேண்டும்? அதை அவ்வாறே பார்த்தால் எந்தவித பிரச்சனையும் இல்லை. உலகம் பல்வேறு விதமாக உள்ளது. அந்த பன்முகைத்தன்மைதான் அதன் அழகு. அதை அவ்வாறே பார்க்க வேண்டும். ஆனால் நாம் என்ன செய்கிறோம் என்றால், நம் விருப்பத்திற்கேற்ப பார்க்கப்படும் பொருள் தோன்ற வேண்டும் என்று நினைக்கிறோம். அதை அவ்வாறு பாவிக்கிறோம். இந்த பாவனை தான் தோஷம், திருஷ்டி தோஷம். பகவான் ரமணர் இதை அகந்தை உணர்வு என்று பெயரிட்டு அழைக்கிறார். இந்த திருஷ்டி தோஷம் அகன்றால் பார்ப்பவனும் பார்க்கப்படும் பொருளும் அது எனப்படும் பிரம்மமாக, சிவஸ்வரூபமாக காட்சியளிக்கும். அங்கே பார்ப்பவன் பார்க்கப்படும் பொருள் என்ற பேதமற்ற ஆன்ம சமூக நீதி விளங்கும். ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானம்.